திமுக தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை சுட்டிக்காட்டி விடியல் எங்கே என்ற பெயரில் புத்தகத்தை சென்னை தி.நகரில் பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், இந்த ஆவணத்தில் திமுகவினர் அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் பொய் என்பதை ஆதாரத்துடன் நிரூபித்திருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகளில் பொய் கிடையாது. கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் அவர்கள் சொன்னதை தான் வெளியிட்டிருக்கிறோம். தமிழகத்தில் எங்கேயும் விடியல் இல்லை என்று இந்த ஆவணம் மூலம் நிரூபித்துள்ளோம். தமிழகம் இன்று இருண்டு கிடக்கிறது, விடியல் எங்கேயும் இல்லை. அதை இந்த ஆவணம் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். மற்ற கட்சிகள் எல்லாம் திமுக பொய் வாக்குறுதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இதை புத்தகம் வடிவில் வெளியிட்டுள்ளோம். ஒரு பொய்யை கூட நாங்கள் சொல்லவில்லை. பொய்யை சொன்னது திமுக தான் என்றும் இந்த ஆவணங்கள் மூலம் நிரூபித்திருக்கிறோம். இதை தமிழக மக்கள் படிக்க வேண்டும். திமுக மக்களுக்கு கொடுத்ததை எல்லாம் ஏமாற்றம்தான். பொய், ஏமாற்றம், பித்தலாட்டம், ஊழல், நிர்வாக சீர்கேடுகள், பொய் பொய். வாயை திறந்தால் பொய்யை தவிர வேறு எதுவும் கிடையாது. தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்தது 505 வாக்குறுதிகள். அதில் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் 66, அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளும் 66, 373 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் கோயபல்ஸ் பிரச்சாரம் போன்ற 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் கூறி வருகிறது. தமிழக மக்கள் அவ்வளவு ஏமாளிகளா? 505இல் 439 வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. அவர்கள் நிறைவேற்றியதும் சதவீத அடிப்படையில் பார்த்தால் 12.94% தான். மாநில சுயாட்சி தமிழ் வளர்ச்சியில் அளித்த 12 வாக்குறுதிகளில் 8 நிறைவேற்றப்படவில்லை. மாநில சுயாட்சி தமிழ் என்ற ஒன்று மட்டும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 3 வாக்குறுதிகள் அரைகுறை. இந்தியாவில் பல மாநிலங்களில் கொண்டுவரப்பட்ட சேவை பெறும் உரிமை சட்டம் தமிழகத்தில் இருந்தால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் என்பது தேவையே கிடையாது. 4 முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்ற முதல்வர் ஸ்டாலின் எத்தனை ஆயிரம் முதலீடு கொண்டு வந்துள்ளார்? நீட் தேர்வு ரத்து என்று முதல்வரும் துணை முதல்வரும் தெரு தெருவாக சொன்னார்கள். ஒரு வாரத்தில் ரத்து என்றார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட தொடங்கப்படவில்லை. நான் வெளியிட்டுள்ள புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு பக்கமும் உண்மை. இதில் பொய்யான தகவல் எதுவும் இல்லை. இது குறித்து விவாதம் நடத்த முதல்வரோ திமுகவினரோ வரலாம், நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறி சவால் விடுத்துள்ளார். தொடர்ந்து அவர் பேசுகையில், 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதன் பின்னர் வந்த சட்டமன்ற, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல்களில் திமுகவை தமிழக மக்கள் வெற்றி பெற செய்துள்ளனர். ஆனால் திமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏமாற்றத்தையே வழங்கி வருகிறது.
தமிழ் வளர்ச்சி மற்றும் மாநில சுயாட்சி தொடர்பாக 12 வாக்குறுதிகளை கொடுத்தது. அதில் 8 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. ஈழத்தமிழர் விவகாரத்தில் 4 வாக்குறுதிகளை கொடுத்து ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. லோக் ஆயுக்தா அமைப்பு வலுப்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி என்னவாயிற்று? முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்களை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றங்கள் என வாக்குறுதி அளித்தது. சிறப்பு நீதிமன்றங்கள் என்ற வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவில்லை என திமுக சார்பில் வெளியிடப்பட்ட வாக்குறுதிகள் குறித்தும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.